கமுதி அருகே பரஞ்சோதி அம்மன் கோவில் மகா குடமுழக்கு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே புதுக்கோட்டை கிராமத்தில் பரஞ்சோதி அம்மன் கோவில் குடமுழக்கு விழா நடைபெற்றது. மூன்று கால யாகசாலை பூஜை நிறைவடைந்த பின் சிவாச்சியார்கள் புனித நீர்க்குடத்தில் கோயில் கோபுர கலசத்தில் ஊற்றி குடமுழக்கு விழா நடைபெற்றது. பரிவார தெய்வங்களான ஸ்ரீ முத்தப்பு, ஸ்ரீ தவசியப்பு, ஸ்ரீ பகவதி, செந்தாலையான் முனியசாமி, இருளசாமி உள்ளிட்ட தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றி குடமுழக்கு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவர் சுவாமிகளுக்கும் கும்பநீர் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்து தீபாராதனை நடைபெற்றது. இதில் புதுக்கோட்டை, கமுதி, செங்கப்படை உள்ளிட்ட சுற்று வட்டார கிராமங்களில் இருந்து ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
விஷ்ணோ ததாதி குபேராய வைஸ்ரவணாய மகராஜாய நமः. சாமிஜாவஜானகம் தாவத்குமாரகம்.
அரசு தண்ணி விடு, தண்ணி விடு. அப்படியே அப்படியே.